யோவான் சுவிசேஷம் பதினொன்னாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிங்க.
அதற்கு அவள், ஆம் ஆண்டவரே, நீர் உலகத்தில் வருகிறவரான தேவகுமாரனாகிய மேசியா என்று நான் விசுவாசிக்கிறேன் என்றாள்.
ஆமென். இப்போ மார்த்தாள் சொல்றா, நீர் அபிஷேகம் அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, நீர்தான் எல்லாவற்றையும் அபிஷேகம் பண்ணுகிற தேவன். உங்களுக்கு தெரியுமா, ரோமன் கத்தோலிக்கத்தில் கிறிஸ்தவர்களுடைய ஸ்தாபன சபைகளிலே முக்கியமான ஒரு சடங்கு ஒன்று இருக்கிறது. கடவுளை அங்கிருக்கிற போப்பு அல்லது கர்தினாதர் அல்லது பிஷப், சாமியார் இல்லை, இவர்கள் தான் அபிஷேகம் பண்ணுவார்கள். உங்களுக்கு தெரியுமா, கடவுளையே அபிஷேகம் பண்ணக்கூடியவர்கள் போப், கர்தினாதர், பிஷப். கடவுளை உருவாக்குறதே அவங்க தான். அல்லேலூயா. நாம மற்றுள்ளவங்களை சொல்லுவோம், கடவுள் என்பது அவர் ஜனத்தை அபிஷேகம் பண்ண வேண்டும், ஆனால் ஜனங்கள் கடவுளை அபிஷேகம் பண்ணுகிறது இது எல்லாம் மதமா அப்படின்னு கேட்கிறாங்க. எங்க கிறிஸ்தவத்திலே இதாங்க இருக்குது. ஆதி சபையில ரோமன் கத்தோலிக்கம் என்கின்ற ஆதி சபையில இருக்கிறது என்ன என்று பார்த்தால், மரியாளுடைய சுரூபத்தை செய்வார்கள், அந்தோனியாருடைய சுரூபத்தை செய்வார்கள், இயேசு என்ற சுரூபத்தை செய்வார்கள். அதை அபிஷேகம் பண்ணுவதற்காக முக்கியமாய் பிஷப் வருவார். அவர் வந்து அதிலே தண்ணி தெளித்து எண்ணெய் தெளித்து அதை அபிஷேகம் பண்ணி அதை கவிழ கடவுளாக மாற்றுவார். நான் சொல்லுகிறேன், இந்த கடவுள் பிஷப்புடைய கண்ட்ரோல் இருக்கணுமா, இல்ல பிஷப் இந்த கடவுளுடைய கண்ட்ரோல் இருக்கணுமா? ஏன்னா கடவுளுக்கு அதிகாரம் கொடுத்தவரே பிஷப்பாக இருக்கிறார். நான் சொல்வது புரியும் என்று நினைக்கிறேன். நான் ஒரு நாள் அங்கு இருந்தேன், ஆனபடியினால் எனக்கு நன்றாக தெரியும். கோயில்களை கட்டுவார்கள், கோயில்களிலே விக்கிரகங்களை செய்கிற ஜனத்திடத்தில் போய் விக்கிரகத்தை அந்தோனியாராக, இயேசுவின் சிலுவையாக அல்லது மரியாளாக ஏதோ ஒரு சுரூபத்தை செய்து கோயிலுக்கு கொண்டு வருவார்கள். கொண்டு வந்த உடனே அங்கே வைக்க மாட்டார்கள். அதை அபிஷேகம் பண்ணுவதற்காக பிஷப் வருவார். பிஷப் வந்து அதற்காக ஜெபித்து அதை கொண்டு போய் ஸ்தாபல் பண்ணுவார்கள். அல்லேலூயா. இதுதானே நடக்கிறது. அப்ப கடவுளை அபிஷேகம் பண்ணக்கூடிய மனிதர்கள் இங்கு இருக்கிறார்கள், கடவுளை உருவாக்கக்கூடியவர்கள் இங்கு இருக்கிறார்கள். இதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்.
கடவுள் ஜனத்தை அபிஷேகம் பண்ண வேண்டுமே தவிர கடவுளை அபிஷேகம் பண்ணுகிற அதிகாரம் எவருக்கும் இல்லை. ஆனால் அந்த மார்க்கத்தில் இருக்கிறது, அந்த மார்க்கத்திலிருந்து கடந்து வந்தவர்களிடத்திலும் இருக்கிறது. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் அந்த வல்லமை நம்மிடத்தில் இல்லை. வேண்டவே வேண்டாம். நாம் கடவுள்களை உருவாக்க கூடாது. கடவுள் ஒருவரே அபிஷேகம் பண்ணுகிறவர். அதை மார்த்தாள் புரிந்து கொண்டாள். ஆனால் இன்று இருக்கிற கிறிஸ்தவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அல்லேலூயா. யாஷுவா மேசியாவுடைய ஜனத்திற்கு யாஷுவா யார் என்று தெரியவில்லை. ஆனால் பிசாசுக்கு தெரிகிறது. உங்களுக்கு தெரியும், பிசாசு ஒன்றான தேவன் ஒருவர் இருக்கிறார் என்று சொல்லி அது நடுங்குகிறது என்று வேதம் யாக்கோபிலே சொல்லுகிறது. ஆனால் இன்று இருக்கிற கிறிஸ்தவர்கள் மூன்று கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். யோசித்து பாருங்க, இவர்கள் மூன்று பேரை அபிஷேகம் பண்ணக்கூடிய பெந்தகோஸ்தே திருத்துவக்காரர்கள் மூன்று இறைவனை அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார்கள். இவர்கள் அபிஷேகம் பண்ணது ஏனால் வேதத்தில் இல்லை. பிதாவாகிய தேவன் என்று ஒருவரை தாடியோடு கூட ஒருவரை அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார். குமாரனாகிய தேவன் என்று சொல்லி ஒருவரை சிலுவை மரத்தில் வைத்து அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார்கள். மூன்றாவது பரிசுத்தாவி என்ற தேவனை புறாவாக அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார்கள். மூன்று கடவுள்களை எப்படி ரோமன் கத்தோலிக்கர்கள் சிலைகளை அபிஷேகம் பண்ணி கடவுளாக்குகிறார்களோ அதுபோல அந்த அனுபவத்தில் வந்த பெந்தகோஸ்தைக்காரர்கள் பிதா குமாரன் என்று பரிசுத்தாவி என்று சொல்லி மூன்று தத்துவத்தை கடவுளாக அபிஷேகம் பண்ணி வணங்கி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தங்களுக்கு தாங்களே உருவாக்கி கொண்டது. ஆனால் நீங்கள் சரித்திர ஆதாரத்தை வாசித்து பார்த்தால் ரோமன் கத்தோலிக்கர்கள் சொல்லுகிறார்கள், இந்த மூன்று பேரையும் நாங்கள் தான் அபிஷேகம் பண்ணினோம். ஆனால் இவங்க சொல்றாங்க, இல்லை இல்லை நாங்கள் தான் அபிஷேகம் பண்ணி கடவுளை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். கொஞ்சம் யோசித்து பாருங்க, என்ன நடக்குது? கடவுள் என்றால் யார் என்று தெரியாத கூட்டங்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் பரலோகத்தின் தேவன் உன்னையும் என்னையும் அவரை அறிகிற அறிவுக்குள்ளாக வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா.